Hi, welcome to my channel. இன்றைக்கி ரிலையன்ஸில் கொஞ்சம் ஆஃபர் போட்டிருக்காங்க, ஸ்கூல் திங்ஸ் மட்டும். இந்த பேக் வந்து 165 ருபீஸ்ன்னு சொல்கிறாங்க. லஞ்ச் பேகு ஃபினிஷிங்லாம் நல்லாயிருக்கு, ஸ்பேசியஸாகவும் இருக்குது. அடுத்து இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா 21 ருபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸு ஏறும்போதே போட்டிருக்காங்க பேஸ்கெட்டில். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கெல்லாம் கொஞ்சம் ஆஃபரில் போட்டிருக்காங்க வித் ப்ரைஸோட. நீங்கள் பில் போடும்போது ஒரு 30% இதுலேருந்து குறையுது. ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கெலாம் ரொம்பவே நல்லா இருந்தது அந்த பேகு, நல்ல வேர்த்தும் கூட. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நோட் புக்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நோட் புக்ஸுமே 50% ஆஃபரில் போட்டிருக்காங்க. அப்புறம் 30% ஆஃபரில் போட்டிருக்காங்க. லாங் சைஸ், ஷார்ட் சைஸ் எல்லாமே இருக்குது. 1 கொயர், ஆஃப் கொயர்ஸ்லலாம் கிடைக்கிது. பிராண்டட் நோட்டே கொடுக்குறாங்க. நல்ல கிளாரிட்டி நல்லா இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா 4 லைன்ஸு, சிங்கிள் நோட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பென்னெல்லாம் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து பேக்காக போட்டிருக்காங்க. உங்களுக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ எடுத்துக்கலாம். 4 இருக்கிறது இருக்குது, 5 இருக்கிறது இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் சொல்கிறாங்க. அது நம்ம பில் போடும்போது 30% ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க ஆஃபரில். அடுத்து இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. குழந்தைங்களுக்கு நோட்டில் ஒட்டிக்கிறதுக்கு, பேக்கில் ஒட்டிக்கிறதுக்கு ஸ்டிக்கர்ஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் பவுச்சஸ்லாம் நிறையா போட்டிருக்காங்க. அதுவுமே 35% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸுமே நல்லா இருக்குது, நீட்டாக இருந்தது. அதோடய ப்ரைஸ்லேருந்து பில் போடும்போது 30% அவங்களே டிஸ்கவுண்ட் பண்ணி தான் போடுறாங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு எல்லா ஐட்டம்ஸும் போட்டிருக்காங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இது லாங் சைஸ் ஃபுல்லாக 50% ஆஃபரில் போட்டிருக்காங்க. குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருந்தது. 5 நோட்டு தராங்க, 3 நோட்டு, 2 நோட்டு, நம்ம எப்படி கேட்குறோமோ அப்படி கொடுக்குறாங்க. இந்த பாட்டில்ஸ்லாம் போட்டிருக்காங்க. பாட்டில்ஸ் எல்லாமே 49 ருபீஸில் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டுமே சேர்த்து 49 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இது சிங்கிள் 49 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. அதுவுமே நல்லா இருந்தது. 21 ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. அந்த குவாலிட்டியுமே நல்லா தான் இருக்குது. எல்லாமே குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது. குவாலிட்டிலாம் குறை சொல்கிற மாதிரி இல்லை. எல்லா குவாலிட்டியுமே நல்லா இருந்தது, எல்லா பாட்டிலுமே. அடுத்து இது வந்து இதில் செஞ்சிருக்கிறது பிளாஸ்டிக் இல்லை, இது வந்து பாட்டில்ஸு. இதுவுமே 199 சொல்கிறாங்க. ரெண்டு பாட்டில் சேர்ந்தது 199, சிங்கிள் 199க்கு இருக்குது. இது ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி, ஸ்போர்ட்ஸ்க்கு போகும்போது கொண்டு போகிற மாதிரிலாம் இருக்குது. அடுத்து இந்த 49ல் எல்லா கலர்ஸுமே வச்சுருக்காங்க. பிளாக்கு, ரெட்டு, எல்லோ அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. 49 ருபீஸ்க்கு இது ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். அடுத்து இது 199 ருபீஸ்ன்னு சொல்கிறாங்க. ரொம்பவே ஒர்த்தாக இருந்தது 199 ருபீஸ்க்கு. ஆக்சுவலாக வெளியில் வந்து பிளாஸ்டிக்கு, உள்ளே வந்து நம்ம இந்த சில்வர் கோட்டிங் கொடுத்து ஒரு பாட்டில் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பாட்டிலோட சேர்ந்தது. உள்ளே பாருங்கள், ஸ்டீல் மாதிரி இருக்கு பாருங்கள். சூப்பராக இருந்தது. இதுவுமே 199 ருபீஸ்க்கு. இது வந்து 69 ருபீஸ் சொல்கிறாங்க. பிளாஸ்டிக் தான் இது. எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த திங்ஸு. அடுத்து வந்து க்ளூஸ்லாம் வச்சுருக்காங்க நிறைய. ஃபெவிஸ்டிக்கு, ஃபெவிகால்ஸ், அடுத்து க்ளூ, அப்புறம் பென்சில்ஸு, ரப்பரு, எரேசர் எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. பேக்காகவும் இருக்குது, சிங்கிள் வேணுனாலும் வாங்கிக்கலாம். நிறைய ஃபைல்ஸ் போட்டிருக்காங்க. ஃபைல்ஸ்லாம் ஆஃபரில் தான் போட்டிருக்காங்க. அடுத்து colour pencil, colour charts, painting, paint colour எல்லாமே போட்டிருக்காங்க ஆஃபரில். ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குது.
அடுத்து டிஃபன் பாக்ஸ் ஐட்டம்ஸில் போனீங்கன்னா சில்வரில் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸ்கொயரு, ரவுண்டு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதுவுமே 30% ஆஃபர் கொடுக்குறாங்க. பாதி பாதிக்கு பாதி கொடுக்குறாங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸு, லன்ச் பாக்ஸு அது எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. இதுவுமே நல்ல குவாலிட்டியாக இருந்தது. இது பழனியில் இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் பிக் பஜாரில் வாங்கினது. இதெல்லாமே எடுத்தது. அடுத்து இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு யூகேஜி, எல்கேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்குலாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் ஐட்டம்ஸு பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, சில்வர்லேயும் இருக்குது. நல்ல பிராண்டடே வச்சுருக்காங்க. கம்மியாகவும் இருக்குது ப்ரைஸு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. அடுத்து இந்த இது வந்து ஆன்லைன்லேயே 400 ருபீஸ், 450 அந்த ரேஞ்சுக்கு வந்துருக்காங்க. இவங்க 329 தான் வச்சுருக்காங்க. இதுலேருந்து 30% ஆஃபர் இருக்குது. உள்ளே ஃபுல்லாக ஸ்டீல் இருக்கும், சில்வர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.